பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
ராமநாதபுரம் அரண்மனை பகுதியில் ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ராமேஸ்வரத்திலிருந்து அரிச்சல் முனை வரையில் மேம்படுத்தப்பட்ட தார் சாலை மோடி ஐயாவே போய் நின்று பார்த்துட்டு வர்றாங்க. இந்தியாவுடைய மொத்த சுற்றுலா பயணிகள் வர்றாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் நூத்தி இருபத்தி ஏழு கோடி மதிப்பில் தேசிய கடற்பாசி பூங்கா உருவாகி கொண்டிருக்கிறது. நூத்தி இருபத்தி எட்டு கோடியில் நரிப்பையூரில் மீன்பிடி துறைமுகம் அமைத்திருக்கின்றோம். ராமநாதபுரத்தினுடைய மிளகாய்க்கு புவிசார் குறியீடு கொடுத்து ராமநாதபுரத்தினுடைய மிளகாயை பெருமைப்படுத்தி இருக்கின்றோம். மதுரையிலிருந்து ராமநாதபுரம் வரையிலான நான்கு வழிச்சாலைகள் அறுபத்தி ஐந்து சதவீதம் முடிந்துவிட்டது. பாராளுமன்ற உறுப்பினராக ஐயா ஓ பி எஸ் அவர்கள் விரைவில் அதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர போறாங்க ஐயா. ராமேஸ்வரத்தையும் மண்டபத்தையும் இணைக்கும் கடலில் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு கடலிலே இருவழி ரயில்வே பாதத்தை போட்டிருக்கிறோம் ஐயா. மேகமலை புலிகள் சரணாலயம் அறிவிக்கப்பட்ட பிறகு இன்னைக்கு வைகை ஆறு தப்பிச்சிருக்குதுங்க ஐயா. வைகை ஆறை காப்பாத்திருக்கிறோம் ஐயா. இன்னைக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஆறு தொகுதிக்கும் குடிதண்ணீரை கொண்டு வர வேண்டும் என்றால் நம்முடைய நீண்ட நாள கனவாக இருக்கக்கூடிய வைகையும் காவேரியும் இணைக்க வேண்டும். யாருங்க ஐயா செய்ய முடியும்? குண்டாரையும் இணைத்துக் கொண்ட வேறும் யார் செய்ய முடியுங்க ஐயா? இந்த நதிநீர் இணைப்பு யாருங்க ஐயா பண்ண முடியும்? நதிநீர் இணைப்பை இந்தியாவிலே செய்ய முடியும் என்றால் நரேந்திர மோடி மட்டும்தான். அதனால் ராமநாதபுரத்து பகுதி அன்பு சொந்தங்களே, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய குடிநீர் பஞ்சத்திற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீர்வு காவேரி வைகை குண்டாரை இணைக்க வேண்டும். ஆறு தொகுதிக்கும் தனித்தனி ஸ்கீம் போடணும். மத்திய அரசு கிட்ட இருந்து ஸ்பெஷல் ஃபண்ட அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நமக்காக வாங்கி கொண்டு வருவார்கள். நம்முடைய தலைமுறையில ராமநாதபுரத்தினுடைய குடிநீர் பஞ்சத்தை முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதை தீர்க்க தாங்க ஐயா போறாங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். தண்ணீர் பஞ்சம் அறுபது எழுபது ஆண்டுகளாக தண்ணீர் பஞ்சம் இருக்கு. அதை தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்பதை மறந்து விடாது ஐயா. ஜல்ஜீவன் திட்டம் மிக மோசமாக ராமநாதபுரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அதை தட்டி கேட்டால் மட்டும்தான் அந்த திட்டத்தை வேகப்படுத்துவாங்க. எத்தனை நாளைக்கு நம்முடைய தாய்மார்கள் வண்டியில குடத்துல தண்ணியை வச்சு இழுத்துட்டு போவீங்க அம்மா?
நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதை தாண்டி நம்முடைய மீனவ சொந்தங்கள் இருக்கிறேன். மீனவ சொந்தங்களுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் முதன் முதலாக மீனவ சொந்தங்களுக்கு தனித்துறை, தனி அமைச்சகம். இத்தனை நாளா மீனவர்கள் யாராச்சும் மதிச்சாங்களாங்க ஐயா? இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீனவர்களுக்காக தனி அமைச்சகம், அதனுடைய இணையமைச்சராக நம்முடைய அண்ணன் முருகன் அவர்களை போட்டிருக்கிறாங்க. முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் முருகன் அவங்க இருக்கிறாங்க. எவ்வளவு திட்டங்கள் மீனவ சொந்தங்களுக்காக நீங்க பாருங்க. மத்ஸ்ய சம்பதா திட்டம்னு ஒரு திட்டம்ங்க. தமிழ்நாட்டுல மட்டும் ரெண்டு வருஷத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூன்று வரை அறுநூத்தி பதினேழு கோடி திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் உள்கட்டமைப்பு நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கெல்லாம் கிசான் அட்டை போல நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கு மீனவ விவசாய அட்டை ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு மீனவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீன்பிடி துறைமுகங்களுக்கு ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீனவர் நலனுக்காக பாரத பிரதமர் அவர்கள் உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றார். அதனால் அன்பு சொந்தங்களே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். கச்சத்தீவு திரும்பி வர வேண்டும். ஆறு தொகுதிகளுக்கும் தண்ணீர் பிரச்சனை தீர வேண்டும். எல்லா சமுதாய மக்களுக்கும் எல்லா மத மக்களுக்கும் ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவர் வேண்டும். அதையெல்லாம் தாண்டி ஒரு சின்ன பிரச்சனை கூட டப்பு டப்பு டப்புன்னு போன் எடுத்து மோடி ஐயாட்ட போட்டு தீர்க்கக்கூடிய வல்லமை ஒருவருக்கு இருக்க வேண்டும். அதையெல்லாம் தாண்டி தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அநீதிக்கு நீதி வேண்டும் என்றால் இரண்டாவது இவிஎம் மிஷின்ல இருபத்தி ரெண்டாவது பட்டன் பலாப்பழத்தை நீங்க அனுப்பிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு தீர்வு. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு தீர்வு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். பலாப்பழம் தாங்க ஐயா இன்னைக்கு தீர்வு. பலாப்பழம் தான் தீர்வு நமக்கு இன்னைக்கு. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் தீர்வு. அதனால் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களே, பிரதமருடைய தனி கவனம் இந்த தொகுதியின் மீது இருக்கு. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரதமர் அவர்கள் நேரடியாக விருப்பப்பட்டு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை இங்கே நிறுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணனை போன்ற ஒரு ஆளுமை குரல் பாராளுமன்றத்தில் இருக்கணும். அண்ணனை இங்கே வெற்றி பெறச் செய்வது நம் ஒருவருடைய கடமை என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சொந்தங்களே, எல்லா விஷயங்களுக்கும் கூட தீர்வு நம்முடைய அண்ணன் கொடுப்பார்கள். அதனால் மறுபடியும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், இன்னும் அஞ்சு நாள் இருக்குதுங்க ஐயா, இன்னும் அஞ்சு நாள் இருக்கு தாய். எல்லா இடத்துக்கும் ஐயாவை கூட்டிட்டு போக முடியாதுங்க. ஆனா எல்லா இடத்துக்கும் நாம போகணும். ஐயா சார்பா நாம ஓட்டு கேட்கணுங்க. இன்னைக்கு ஐயா பாத்தீங்கன்னா பதினைந்து சதவீத வாக்கு வித்தியாசத்துல முன்னாடி இருக்கிறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐயா இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தா இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தா ஐயா ரெண்டரை லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறாங்க. நமக்கு அது பத்தாதுங்க ஐயா, நமக்கு பத்தாது.
ஓபிஎஸ் ஐயா அவர்கள் அஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்ய வேண்டும். ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ராமநாதபுரத்திலே ஐயா ஓபிஎஸ் அவர்களை வெற்றி பெற செய்தால் மட்டும்தான் நாம் வெற்றி பெற்றதாக அர்த்தம். ஐயா அவர்களுக்கு நடந்த அநீதிக்கு நீதி கிடைத்ததாக அர்த்தம். அது ராமநாதபுரத்தினுடைய மண்ணில் இருந்து அந்த நீதி கிடைக்கட்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, அடுத்த ஆறு நாட்கள் நீங்கள் கடுமையாக பணி செய்ய வேண்டும் என்று மறந்து விடாதீர்கள். ஐயாவுக்கு பாருங்க, பலாப்பழம் கொண்டு வந்து கொடுக்கறாங்க. நம்முடைய பலாப்பழ சின்னத்தை நீங்க மறந்துடாதீங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய சின்னம் பலாப்பழம் என்பதை மறந்து விடாதீர்கள். இரண்டாவது இவிஎம் மிஷின்ல இருபத்தி இரண்டாவது பட்டன் இருக்கிறாங்க, மறந்து விடாதீர்கள். மோடி ஐயாவுடைய சின்னம் ராமநாதபுரத்துல பலாப்பழம் என்று மறந்து விடாதீர்கள். புரட்சி தலைவி அம்மாவின் சின்னம் ராமநாதபுரத்துல பலாப்பழம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஏழை மக்களுடைய சின்னம் பலாப்பழம் என்பதை மறந்து விடாதீர்கள். விவசாய பெருமக்கள் சின்னம் பலாப்பழம் என்பதை மறந்து விடாதீர்கள். கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்றால் அது பலாப்பழ சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். மீனவ சொந்தங்களுடைய சின்னம் பலாப்பழம் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சொந்தங்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு பெரிய எழுச்சியோடு காலையிலிருந்து சுட்டரிக்கின்ற வெயில் நின்றிருக்கிறீங்க ஐயா. காலையிலிருந்து சுட்டரிக்கின்ற வெயில்ல நீங்கள் அனைவரும் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளை மறந்து விடாதீர்கள். இந்த நேர்மையான, நாணயமான, ஒரு அற்புதமான, எளிமையான, நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களை ராமநாதபுரத்துல பெரும்வாரியான வாக்கு வித்தியாசத்துல நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, அதனுடைய மாவட்ட செயலாளர், ராஜ்யசபாவில் எம்பியாக இருக்கக்கூடிய அண்ணன் தர்மன் அவர்கள் தேனி பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக அப்பா இங்கே நிற்கும் பொழுது முழுவதுமாக நான் ராமநாதபுரத்திலே உதவிக்கு இருக்க வேண்டும், அதனால் நான் நிற்க மாட்டேன் என்று பெருந்தன்மையாக ராமநாதபுரத்தினுடைய மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய அருமை சகோதரர் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் இருக்கின்றார்கள். அவருக்கும் நன்றி தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் அவர்கள், பாராளுமன்ற பொறுப்பாளர் ஜி பி எஸ் நாகேந்திரன் அவர்கள், திரு பாலன் அவர்கள், மாவட்ட பார்வையாளர் முரளிதரன் அவர்கள், ஏ எம் டி கதிரவன் அவர்கள், எல்லா பொதுச் செயலாளர்கள் கணபதி அவர்கள், நாகேந்திரன் அவர்கள், மணிமாறன் அவர்கள், ஆத்மா கார்த்திக் அவர்கள், பொருளாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள், ராமநாதபுரத்தினுடைய நகர தலைவர் கார்த்திகேயன் அவர்கள், சட்டமன்றத்தினுடைய எல்லா நம்முடைய ஆற்றல் மிகுந்த பொறுப்பாளர்கள், மாவட்டத்தினுடைய எல்லா ஆற்றல் மிகுந்த துணைத் தலைவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் முனியசாமி அவர்கள், ராமநாதபுரத்தினுடைய மேற்கு மாவட்ட தலைவர் முருகன் அவர்கள், தமிழர் தேச கட்சியினுடைய மாநில மீனவர் அணி செயலாளர் செல்வம் அவர்கள், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசினுடைய கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் நாகேஸ்வரன் அவர்கள், மேற்கு மாவட்ட தலைவர் தலைவர் பி கே கே ராமமூர்த்தி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் தவ அஜித் அவர்கள், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஹக்கீம் அவர்கள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மாவட்ட தலைவர் சேகர் அவர்கள், கிழக்கு மாவட்ட செயலாளர் முனியசாமி அவர்கள், இந்திய மக்கள் இந்திய மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஆழ்வார் யாதவ் அவர்கள், இந்திய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஆல்பர்ட் ராஜா அவர்கள், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் வேல்சாமி பாண்டியன் அவர்கள், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்னுடைய மாவட்ட செயலாளர் சசிகுமார் அவர்கள், வந்திருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்கள் நன்றி தெரிவித்து, அன்பு சகோதர சகோதரிகளே.
தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் கருணா அவர்கள், சசிகுமார் அவர்கள், முருகானந்தம் அவர்கள், அஜித்குமார் அவர்கள், வரிமுருகன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, சகோதரர்களை மறந்துடாதீங்க. தண்ணி பிரச்சனைக்கு தீர்வு, மீனவ பிரச்சனைக்கு தீர்வு, கச்சத்தீவு பிரச்சனைக்கு தீர்வு, இங்க இருக்கக்கூடிய ஜாதிக பிரச்சனைக்கு தீர்வு. ஏன்னா திமுக பாத்தீங்கன்னா ஜாதியை வைத்து அரசியல் செய்யறோம். இன்னைக்கு அதை இணைக்க வேண்டிய பாலமாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். அண்ணன் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல, குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க நம்முடைய பலாப்பழ சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை நீங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.